பரிகாரங்கள் என்னங்க? இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு. எப்படி தான் இருக்க போகிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். என்ன பரிகாரம் பண்ணலாம்? மேஷ ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய்ங்க. செவ்வாய்க்கு என்ன ஒரு ரொம்ப பெரிய விசேஷம் தெரியுங்களா? முருகன் வழிபாடுங்க. வீட்டில் ஒரு முருகன் அல்லது ஒரு வேலு நாச்சு வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு முருகன் உங்களோட குலதெய்வம் மாதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த மேஷராசி ராசியாதிபதி செவ்வாயோடைய அடுத்த வீடு வந்து விருச்சிகம். உங்களுக்கு அது எட்டாவது வீடாக இருக்கும். ஆனால் உங்களுடைய பாக்கியஸ்தானம் என்ன தெரியுங்களா மேஷராசிக்காரங்களுக்கு? தனுசு. அதனால தான் மேஷராசிக்காரங்களுக்கு பவளத்தை விட கனக புஷ்பராகம் சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். பவளத்தை விட கனக புஷ்பராகம் உங்களுக்கு 10 மடங்கு பலனை கொடுக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படின்னா மேஷராசிக்காரங்க இந்த வீட்டில் இந்த காலகட்டத்தில் வீட்டில் லட்சுமி குபேர தனாகர்ஷண யந்திரம் மாதிரி லட்சுமி குபேர தனாகர்ஷண யந்திரம் பணம் வரணும். சுதர்சன யந்திரம் இது வைங்க. வீட்டில் வந்து ஒரு வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் வசதி இருக்கிறவங்க அதை வைங்க. இல்லைன்னா ஒரு படமாவது வைங்க, இல்லை ஒரு வேலாவது வைங்க. இந்த சுதர்சன ரட்ச சுதர்சன கவசங்கள் கழுத்தில் அணிங்க. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்து ஊறு போல கெடும்னு சொல்லுவாங்க. ஆனால் வர்றது வெள்ளம் வர்றதுக்கு முன்னாலே ஆனால் போட்டுடணும். 11ல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த வருஷம் தானே 7 சனி இல்லை. இப்போது இருந்து உங்களுடைய உடல்நிலையை உடலினை உறுதி செய். யாருக்கு? மேஷத்துக்கு. நீங்கள் உடலை உறுதியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அப்படியே சிறப்பாக நம்ம வந்து பயணம் பண்ண முடியும். உடல் உறுதியாக இருக்கணுங்க. இருந்தால் உங்களுக்கு எல்லாமே வெற்றியாக இருக்கும். உங்களுக்கு ராசி கல் பார்த்தீங்கன்னா கனக புஷ்பராகம்.